திராவிடத்தை ஒழிப்போம்னு சொல்லக்கூடிய அந்த மாநாட்டுக்கு திராவிட கட்சியை சேர்ந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த முன்னாள் அமைச்சர்கள் போய் கலந்துக்கிறாங்க. சிறப்பு விருந்தினராக போய் கலந்துக்கிறாங்க. ஜெயலலிதா என்ற ஒரு ஆளுமை மட்டுமே ஓரளவு திராவிட சித்தாந்தத்தை பாதுகாத்துக் கொண்டிருந்தார். ஜெயலலிதா மறைந்த பின்னாடி எடப்பாடி பழனிசாமி தலைமையில அதிமுக வந்த பின்னாடி அது ஒரு பாரதிய ஜனதா கட்சியில ஒரு உட்பிரிவாக மாறி போய்விட்டது. அதிமுகவை பிஜேபி என்ற ஒரு திமிங்கிலம் முழுங்க தயாராகிவிட்டது. திமுக கூட்டணியில் இருந்து மதிமுக வெளியேறுகிறது. வைகோ தலைமையில் இருக்கக்கூடிய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் இப்போது வெளியேறுவதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது. திமுகவை தோற்கடிக்க வேண்டும் என்றால் அதிமுக, தவெக இன்னும் சில உதிரி கட்சிகளை இணைத்துக் கொண்டு இந்த தேர்தலை சந்தித்தால் திமுகவை தோற்கடிக்க முடியும் என்று களத்தினுடைய யதார்த்தமான நிலைக்கு பத்தி யோசிச்சு பாரதிய ஜனதா இந்த முடிவு எடுக்க வந்துள்ளது. முகவரி நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு அரசியல் 2026 தேர்தலை நோக்கி இன்னைக்கு கூட்டணிகள் சேர்ந்தது பிரிவது என்பது நடக்க தொடங்கி இருக்கிறது. அது கொஞ்சம் கொஞ்சமாக திமுக கூட்டணியிலும் பிளவு இருக்கிறது. அதிமுக கூட்டணியை அமைக்க முடியாமல் மிகப்பெரிய ஒரு சிரமத்திற்கு உள்ளாகி இருக்கிறது. தேர்தல் நடப்பதற்கு ஒரு வருடத்திற்கு முன்பாகவே அதிமுகவுடன் பாரதிய ஜனதா கூட்டணி சேர்ந்தது. இது அமித்ஷாவே நேரடியா வந்து தமிழ்நாட்டுல அதிமுக தலைமையில் கூட்டணி அமைப்போம் அப்படின்னு சொல்லி அந்த கூட்டணியை ஒன்று உருவாக்குனாங்க. அந்த கூட்டணியோடு இன்னும் சில கட்சிகள் இணையலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னும் வலுவான கூட்டணி அமையும் என்றும் சொல்கிறார்கள். அமைவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா? இருக்கிறது. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா அதிமுகவோடு இணைந்திருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி, அந்த கட்சியில ஒரு உட்பிரிவு இருக்கக்கூடிய இந்து முன்னணி கடந்த சில தினங்களுக்கு முன்பு மதுரையில முருக பக்தர்கள் மாநாடு அப்படின்னு ஒரு மாநாட்டை நடத்தினாங்க. அந்த மாநாட்டுல முன்னாள் அமைச்சர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய உதயகுமார், ராஜேந்திர பாலாஜி, இன்னும் 2-3 பேர் கலந்துக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இவர்கள் எல்லாம் திராவிட இயக்கத்தில் அண்ணா பெயரில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இதுக்கான ஃபவுண்டர் யாரு அப்படின்னு சொல்லி கேட்ட தந்தை பெரியார். அண்ணா பெயரில் ஒரு கட்சி நடத்தக்கூடிய அந்த கட்சியில சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டு அமைச்சராக 2-3 முறை பதவி வகித்தவர்கள் அந்த முருக பக்தர்கள் மாநாட்டுல கலந்துட்டாங்க. அது பிஜேபியினுடைய கூட்டணியில இருக்கிறதுனால அவங்க அழைப்பு கொடுத்தாங்க. அந்த கூட்டத்துல இவங்க கலந்துக்கிட்டாங்க. இதுல என்ன வேடிக்கை அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இவர்கள் திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள், அவர்கள் வலதுசாரி இயக்கத்தை சேர்ந்தவர்கள், வலதுசாரி சிந்தனையாளர்கள். இப்ப இந்த கூட்டத்துக்கு இவங்க பங்கெடுக்க அந்த மாநாட்டுக்கு கலந்து கொள்ள போறாங்க. வழி முழுக்க திராவிடத்தை ஒழிப்போம் அப்படி ஒரு போஸ்டர் ஒட்டப்பட்ட அந்த போஸ்டரை இவங்க படிச்சு மதுரை முழுக்க ஒட்டி இருக்குது அந்த போஸ்டர். அந்த போஸ்டர் திராவிடத்தை ஒழிப்போம்னு சொல்லக்கூடிய அந்த மாநாட்டுக்கு திராவிட கட்சியை சேர்ந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த முன்னாள் அமைச்சர்கள் போய் கலந்துக்கிறாங்க, சிறப்பு விருந்தினரா போய் கலந்துக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, அதாவது தந்தை பெரியாரையும் அண்ணாவையும் இழிவுபடுத்தி ஒரு காணொலி ஒண்ணு போடுறாங்க அந்த மாநாட்டுல. திராவிடத்தை ஒழிப்போம், போலி திராவிடத்தை ஒழிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காணொலியை ஒளிபரப்புறாங்க. இதையெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்துட்டு மாநாடு முடிஞ்சு 2 நாள் கழிச்சு வந்து எல்லாரும் என்ன உங்க உடம்புல ஓடுறது திராவிட ரத்தமா பிஜேபி பாசமா அப்படின்னு சொல்லிட்டு திமுக சார்பா RS Bharathi ஒரு கண்டனம் தெரிவிச்சிருந்தார். அதுக்கு பின்னாடி நாங்க அந்த மாநாட்டுல அவருக்கு அப்படி பண்ணிருக்க கூடாது, அப்படி பண்ணிருக்க மாட்டாங்க அப்படின்னு நாங்க நினைக்கல, அப்படி எதிர்பார்க்கல. வெண்ணைங்கள உங்களுக்கு சித்தாந்தமே போயிடுச்சு. திராவிட சித்தாந்தம் என்றது ஜெயலலிதாவோடு மறைந்து போச்சு. ஜெயலலிதா என்ற ஒரு ஆளுமை மட்டுமே ஓரளவு திராவிட சித்தாந்தத்தை பாதுகாத்துக் கொண்டிருந்தார். ஜெயலலிதா மறைந்த பின்னாடி எடப்பாடி பழனிசாமி தலைமையில அதிமுக வந்த பின்னாடி ஏறத்தாழ அது வந்து ஒரு பாரதிய ஜனதா கட்சியில ஒரு உட்பிரிவாக மாறி போய்விட்டது. பாரதிய ஜனதா கட்சி என்பது அகில இந்திய ஒரு அமைப்பு, அதுல ஒரு உட்பிரிவாக அதிமுக மாறிவிட்டது. அப்படிதான் இதை எடுத்துக்கணும். குறைஞ்சபட்சம் ஒரு திராவிட இயக்கத்தில இருந்து வளர்ந்தமே, அந்த திராவிடத்தை ஒழிப்போம் என்று போஸ்டர் முழுக்க ஒட்டி நம்மளையும் கூப்பிடுறாங்களே, கொஞ்சம் ஒரு துளியாவது வெக்கம் இருந்திருக்கணும். ஒரு துளி வெக்கம் இருந்திருந்தா அந்த மாநாட்டுக்கு கலந்து கொண்டே இருந்திருக்க முடியாது. அது விடுங்க, கலந்துக்கிட்டீங்க, சரி, தெரியாம நடந்து போச்சு, கவனக்குறைவா நடந்து போச்சு. ஏன் அதிமுக லெட்டர் பேட்ல இதுவரையிலும் அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஏன் ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டு கண்டிக்கிறோம், இந்து முன்னணி மாநாட்டுல இந்த மாதிரி நடந்திருக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஏன் இதுவரையிலும் ஒரு ஸ்டேட்மெண்ட் விட தயங்குறீங்க, உங்களால விட முடியல அப்படின்னு சொன்னா, இந்து முன்னணி தெரிந்தே சிலிமிஷன் செய்கிறது, பிஜேபியும் அதை தெரிந்தே செய்கிறது, உங்களுடைய கொள்கைகளையும் உங்களுடைய சித்தாந்தங்களையும் நீர்த்து போக வைக்கிறது. அதிமுகவை பிஜேபி என்ற ஒரு திமிங்கிலம் முழுங்க தயாராகிவிட்டது. அந்த கட்சியினுடைய அதிமுகவினுடைய தொண்டர்கள் எல்லோரும் பெரிய குழப்பத்தில் மூழ்கி கொண்டிருக்கிறார்கள். குறைந்தபட்சம் ஒரு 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 திராவிட இயக்கமாச்சே நம்மளது, நாம திராவிட இயக்கத்திலிருந்து வந்தவர்களாச்சே, இதுல போய் கலந்து கொள்ளலாமா வேண்டாமா அப்படின்னு முடிவு எடுக்க கூட தெரியாம இது வந்து ஒரு கட்டளையா பிஜேபியினுடைய தலைவர்கள் கூப்பிட்டு விட்டால், RSS சொல்லிவிட்டால் அது ஒரு கட்டளையாக பின்பற்றுகிறார்கள் அதிமுகவினர். இதுதான் இப்ப நடக்குது. தேர்தல் நடக்க இன்னும் ஒரு வருஷம் இருக்கு. ஒரு வருஷத்துக்கு முன்பு அதிமுகவும் பாரதிய ஜனதாவும் கூட்டணி அமைச்ச பின்னாடி இன்னைக்கு இவ்வளவு பெரிய நெருக்கடி அந்த கட்சி சந்தித்துக் கொண்டிருக்கிறது, அந்த கூட்டணி சந்தித்துக் கொண்டிருக்கிறது. என்னுடைய கணிப்பு சரியாக இருந்தால் அதிமுக கூட்டணியில் இருந்து பாரதிய ஜனதா கட்சி விலகிக் கொள்ளும், கண்டிப்பாக விலகிக் கொள்ளும். இது முரண்பாடான கூட்டணி, எங்கள் கொள்கை வேற அவர்களுடைய கொள்கை வேற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. ரைட், வாய்ப்பு ஏன் இருக்கிறது?
உண்மையிலேயே கொள்கை அடிப்படையில இவங்க பிரிஞ்சு போயிடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? அப்படிலாம் கிடையாது. நான் அப்படிலாம் சொல்ல வரல. அதிமுகவுடைய கொள்கையும் பிஜேபியுடைய கொள்கையும் ஏறத்தாழ ஒன்றுதான். பிஜேபி நீட்டை கொண்டுட்டு வந்தது உள்ள, அதுக்கு வழிவகுத்து கொடுத்தது வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையில இருந்த அதிமுக அரசு. அன்னைக்கு கல்வித்துறை அமைச்சராக இருந்த மாஃபா பாண்டியராஜன் தான் அதற்கான வழியை வகுத்து கொடுத்தார். இன்னைக்கு தமிழ்நாட்டுல நீட் தேர்வு நடந்து கொண்டு ஏழை எளிய மாணவர்கள் ஏராளமானோர் தற்கொலை செய்து கொள்வதற்கான காரணமே அந்த அதிமுக உடைய கொள்கையும் பிஜேபியுடைய கொள்கையும் ஒன்றாக இருப்பதனாலதான். அந்த விளைவுதான் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு பேராபத்து இன்னைக்கு வந்து கொண்டிருக்கிறது. அதிமுக திராவிட இயக்கத்தினுடைய கொள்கையில தந்தை பெரியாரு, பேரறிஞர் அண்ணா அந்த போன்ற தலைவர்களுடைய வழிகாட்டுதல, எம்ஜிஆர் வழிகாட்டுதலோட அந்த கட்சி அந்த கொள்கை பிடிப்போடு இருந்திருந்தா இன்னைக்கு தமிழ்நாட்டுல இப்படிப்பட்ட பெரிய ஆபத்தெல்லாம் நடக்காது. இன்னைக்கு அதிமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் ஏகமனதாக ஒரே கொள்கையில் இருப்பதனால் இந்த தமிழ்நாட்டுக்கு பேர் ஆபத்து சூழ்ந்து கொண்டிருக்கிறது, வந்து கொண்டிருக்கிறது. இருந்தும் இந்த கூட்டணியை ஏன் அவர்கள் பிரிந்து செல்வார்கள் என்று வரும் பட்சத்தில் புதியதாக நடிகர் விஜய் தலைமையில் இருக்கக்கூடிய தவெகவை அவர்கள் இணைப்பதற்கான பின்புறமாக ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது பிஜேபியை வெளியேற்றிவிட்டு, பிஜேபியினுடைய திட்டம் இது, இந்த திட்டமே முழுக்க முழுக்க பிஜேபியினுடைய திட்டம். ஒரு புதிய அரசியலை இப்ப உள்ள காய் நகர்த்து மேடைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். பிஜேபியினுடைய திட்டமே என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா, இது பொருந்தா கூட்டணி, இந்த கூட்டணி வேண்டாம், இந்த கூட்டணிக்கு எங்களுக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெளிப்படையா கொஞ்சம் ஓரளவு பேசிட்டு, அதுக்கு அடுத்தது இவர்களே தவெகவை அதிமுகவுடன் இணைத்து வைப்பதற்கான வேலைகளை திரைமறைவில் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது நமக்கு ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. இது எப்போது நடக்கும் என்றால் ஜனவரி மாதம் இந்த கூட்டணி அமைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்புறம் அதிமுக தவெக அந்த கூட்டணியில இணையும் போது திமுக கூட்டணியிலிருந்து என்ன நிலைமை வரும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, திமுக கூட்டணியில் இருந்து மதிமுக வெளியேறுகிறது. வைகோ தலைமையில் இருக்கக்கூடிய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் இப்போது வெளியேறுவதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது. அவர்கள் இப்போதே தவெகவுடன் கூட்டணி வைப்பதற்கான பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. கடந்த 2-3 தினங்களுக்கு முன்பு மதிமுகவினுடைய பொதுக்குழு கூட்டம் நடந்தது. அந்த பொதுக்குழுல மிக காரசாரமாக திமுக கூட்டணியை குறித்து விவாதம் செய்திருக்கிறார்கள். அதுல மதிமுகவின் அவைத்தலைவராக இருக்கக்கூடிய அர்ஜுன் ராஜ் என்பவர் அந்த பொதுக்குழுல திமுகவை கடுமையா விமர்சனம் செய்திருக்கிறார். சாதாரணமான விமர்சனம் இல்லை. ஒரு கட்டத்துல அந்த கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் பூமிநாதன் எழுந்து அவைத்தலைவருடைய பேச்சை நிறுத்த சொல்லியிருக்கார். அவர் நிறுத்தவே இல்லை. மீண்டும் காரசாரமா திமுக குறித்து விவாதம் பண்ணியிருக்காரு, பேசியிருக்காரு. கடைசியா பேசிய மதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் ஐயா வைகோ அவர்கள், அர்ஜுன் ராஜ் பேச்சுக்கும் எனக்கும் இந்த பொதுக்குழுக்கும் எந்த இதுவும் கிடையாது, அவருடைய தனிப்பட்ட கருத்து அது, அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு சொல்லிட்டு வைகோ சொல்றார். அந்த அளவுக்கு திமுக கூட்டணியில அவர்களுக்குள்ள கசப்பு அதிகரித்துக் கொண்டே வந்திருக்கிறது. அவர்கள் பிரிவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இரண்டாவது, அந்த கூட்டணியில இருந்து கொண்டு அவர்கள் ஒரு தீர்மானத்தை போடுகிறார்கள். மதிமுக 2026 தேர்தலில் 12 தொகுதிகளுக்கு குறையாமல் நிற்க வேண்டும், அப்போதுதான் கட்சியினுடைய அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காங்க. அப்படின்னா 12 தொகுதிகளுக்கு கீழே திமுக கூட்டணியில பெறறதுக்கு அவங்களுக்கு விருப்பம் இல்லை. Right, okay. இங்க திமுகவுல என்ன நிலைமை அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, விடுதலை சிறுத்தை, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மதிமுக இந்த கட்சிகள் எல்லாம் ஏறத்தாழ தலா 6 தொகுதிகள் கொடுத்து இவர்கள் முடித்து வைத்தார்கள் 2021 தேர்தலில். அதுல ஒவ்வொரு கட்சியும் 2 2 தொகுதிகளில் தோல்வி அடைஞ்சது. 4 தொகுதிகள் மட்டுமே ஜெயிச்சாங்க, வெற்றி பெற்று வந்தாங்க. திமுக போன்ற ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய ஒரு கட்சி அவர்கள் 170 தொகுதிகளுக்கு குறையாமல் தேர்தலில் போட்டியிட வேண்டும். அப்போதான் அவங்க தனிப்பெரும் மெஜாரிட்டியில அவங்க வெற்றி பெற முடியும். இந்த சூழ்நிலையில 12 தொகுதியா இவங்க கேட்டாங்கன்னா விடுதலை சிறுத்தையும் கூடுதலா சீட்டு கேட்க ஆரம்பிச்சு தொடங்கி இருக்கிறது, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் கூடுதலா சீட்டு கேட்க தொடங்கி இருக்கிறது, அப்புறம் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் கூடுதலா சீட்டு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. அப்படி என்றால் அவர்கள் எங்கே தொகுதிகள் இருக்கிறது, எப்படி அவங்க பிரிச்சு கொடுக்க முடியும்? அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை திமுக கூட்டணியில் மதிமுக ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை உருவாக்கி இருக்கிறது. அந்த பொதுக்குழுல 12 தொகுதிகள் குறையாமல் நாங்கள் போட்டியிட வேண்டும், போட்டியிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தீர்மானம் நிறைவேற்றியதனால அந்த கூட்டணியில் இருந்து அவர்கள் விலகுவதற்கான தயாராகிவிட்டதாக ஒரு தகவல் வெளியாகி உள்ளது. நேற்று கூட சில நண்பர்கள்கிட்ட நம்ம இது குறித்து பேசி இதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு தான் அந்த வீடியோவிலே நம்ம அதை வந்து பேசுறோம். அப்ப வந்து அவங்க மதிமுக முதல் கட்டமாக திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறுகிறது. அதுவும் அவர்கள் தவெகவுடன் பேச்சுவார்த்தை நடத்த இருப்பதாக தகவல் வந்திருக்கிறது. தவெகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தியது மட்டுமல்ல, இந்த ஏற்பாடுகளை அனைத்தையும் செய்வது பாரதிய ஜனதா கட்சி என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இப்ப கொள்கை அளவுல பிஜேபி இருக்கிற இடத்துல தவெக இருக்காதுன்னு சொல்றாங்கல்ல, ரைட், ஓகே. இப்ப நாங்க விலகிறோம், இந்து முன்னணி நடத்திய முருக பக்தர்கள் மாநாட்டை காரணமா வச்சு நாங்க இதுல இருந்து விலகிறோம். ஆனா திமுகவை தோற்கடிக்க வேண்டும், திமுகவை தோற்கடிக்க வேண்டும் என்றால் அதிமுக, தவெக இன்னும் சில உதிரி கட்சிகளை இணைத்துக் கொண்டு இந்த தேர்தலை சந்தித்தால் திமுகவை தோற்கடிக்க முடியும் என்று களத்தினுடைய யதார்த்தமான நிலைக்கு பத்தி யோசிச்சு பாரதிய ஜனதா இந்த முடிவு எடுக்க வந்துள்ளது. பாரதிய ஜனதாவினுடைய ஓட் பேங்க் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டா, இந்த தேர்தலில் 2026 சட்டமன்ற தேர்தலை பத்தி பாரதிய ஜனதா மேலிடத்துக்கே கவலை இல்லை, நீங்க ஒண்ணும் வெற்றி பெற முடியாது. ஆனால் அதிமுக, தவெக, மதிமுக இந்த கூட்டணி இன்னும் சில கட்சிகளை உள்ள இணைத்துக் கொண்டு இந்த கூட்டணியை அமைத்தோம் என்றால் அது வெற்றி பெற்று விட்டால் மொத்தமாக அரசாங்கம் நம்ம கட்டுப்பாட்டுக்கு வந்துடும். ஏன்னா அதிமுகவில் இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்கள் மீதும் அமலாக்கத்துறை சிபிஐ வழக்கு இருக்கிறது. அதை காரணம் காட்டி அந்த அரசாங்கத்தையே மொத்தமாக பிஜேபியினுடைய கண்ட்ரோல்ல கொண்டு போயிடுறாங்க. நீட்டா அவங்க எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆட்சியில கொண்டுட்டு வந்த மாதிரியே மும்மொழி கொள்கையை கொண்டு வந்துருவாங்க. அதுதான் பிஜேபியினுடைய திட்டமாக இருக்கிறது. பிஜேபியோடு இப்ப இணைந்தா தமிழ்நாட்டினுடைய அரசியல் நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டா, பிஜேபி ஒரு தீண்டத்தகாத கட்சி, மனித குலத்திற்கு விரோதமான கட்சி, அந்த கட்சியோடு யாரும் கூட்டணி வைக்க கூடாது என்று தீர்மானமாக தீர்க்கமாக இருக்கிறார்கள். அந்த கட்சி இருக்கிற இடத்துக்கு நாங்க வரமாட்டோம், அந்த கட்சி இருக்கிற இடத்துக்கு நாங்க வரமாட்டோம், பிஜேபி இருக்கிற இடத்துக்கு நாங்க அப்படின்னு முடிவு எடுத்துட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில அவர்களே ஒரு பிளான் பண்றாங்க, ஒரு திட்டம் இடுகிறார்கள், திட்டம் தீட்டுகிறார்கள். நாம விலகி வந்துட்டு ஒரு புதுசா ஒரு கூட்டணியை உருவாக்கி இந்த 2026 தேர்தலை சந்திச்சோம்னா ஈஸியா வெற்றி பெற்று விடலாம், அந்த ஆட்சியை நாம் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துவிடலாம் என்று திட்டமிடுகிறார்கள். அதில் முதல் கட்டமாக திமுக கூட்டணியில் இருந்து மதிமுக வெளியேறுகிறது. அதே போன்று மதிமுகவில் இருந்து நிறைய தலைவர்கள் திமுகவில் இணைய போகிறார்கள். அதுல ஒருத்தர் பல்லடம் தொகுதியை சேர்ந்த முத்துரத்தினம் என்பவர் திமுகவில் ஐக்கியமாகிவிட்டார். இன்னும் நிறைய தலைவர்கள் மதிமுகவிலிருந்து விலகி திமுகவில் ஐக்கியமாக தயாராகி வருகிறார்கள். இதுதான் இப்போதைய இருக்கக்கூடிய தகவல். நன்றி, வணக்கம்.